வணக்கம், welcome to Dreamland Properties. இன்னைக்கு நம்ம ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் ஜெயசூர்யா நகர். தென்காசியில இருந்து பண்பொழி போகிற பாதையில் ஜெயசூர்யா நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் இருக்குது. இந்த லேஅவுட்டில் நமக்கு ரெண்டே கால் சென்ட்டில் ஒரு வீடு சேலுக்கு வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த இந்த வீட்டோட மெயின் டோர் ஸ்டீல்லையும் டீக்வுட்லேயும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட என்ட்ரன்ஸில் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஹாலும் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கீழே உள்ள பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடோட கன்ஸ்ட்ரக்ஷன், ஆர்கிடெக்ட் ஒர்க் எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்குது. தென்காசி டிஸ்ட்ரிக்ஸில் லோ பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட வருது. நமக்கு பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. டவுன் ஃப்ளோரில் இருக்கிற ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் ஸ்டைல்லையும். இந்த வீட்டில இருந்து வேல்ஸ் வித்யாலயா ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் தான் வருது. மகர்ஷி பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர்ஸ் வரும். ரெசிடென்சியலுக்கு ஒரு சூப்பரான ஏரியா. ஹாலை ஒட்டியே கிச்சனும் வருது. இந்த வீட்டோட கிச்சனோட சைஸை பார்த்தீங்கன்னா பதினேழரைக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கிச்சனாகவே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனை ஒட்டியே பேக் டோரும் வந்துடுது. பேக் டோர் பார்த்தீங்கன்னா உடன்லையும் ஸ்டீல்லையும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாவே இருக்குது இந்த வீடோட ஒர்க்ஸ் ஃபுல்லாகவே. இந்த வீட்டை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரோம். வீட்டோட என்ட்ரன்ஸில் சைடில் ஸ்டேர்கேஸ் அமைச்சிருக்காங்க. வீட்டோட மாடியில் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் பெட்ரூம் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சூப்பரான வீடு, தென்காசி மாவட்டம் ஜெய்சூர்யா நகரில். தென்காசி மாவட்டத்தில் வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஆப்ஷன். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.